அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் அனைத்து பிரச்சனைகளும் சரியாக ஒரு சிறந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். மூலிகை மற்றும் அதை பயன்படுத்தும் விதம் பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த மூலிகையின் பெயர் தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். பெண்கள் பருவமடைந்த காலம் முதல் மாதவிடாய் முழுமையாக நிற்கும் மனோபஸ் காலம் வரை பெண்களுக்கு ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் சக்தி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கிற்கு உண்டு. பெண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் விலகும். தண்ணீர் விட்டான் கிழங்கிற்கு தாய்ப்பாலை அதிகரிக்கும் சக்தி உண்டு. மேலும் உள்ளுறுப்புகளை நன்கு வலுப்படுத்தி பலவிதமான நோய்களிலிருந்து நம்மை காக்கும் சக்தி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கிற்கு உண்டு. இன்றைய காலத்தில் பெரும்பாலான இளம் பெண்கள் சினப்பை நீர்க்கட்டியால் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் கருமுட்டை உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. கருமுட்டை உற்பத்தியை பெருக்கும் சக்தி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கிற்கு உண்டு. பருவமடைந்த பெண்கள் சிலர் உடல் மெலிந்து இரத்த சோகையுடன் காணப்படுவார்கள். வெள்ளைப்படுதல் கூட இருக்கலாம். தலைமுடி உதிரும். மார்பக வளர்ச்சி இல்லாமல் இருப்பார்கள். இவர்களுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை இரண்டு கிராம் எடுத்து காலை மாலை என இருவேளை பசும்பாலில் சாப்பிட்டு வர பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கர்ப்ப காலத்தில் தண்ணீர் விட்டான் கிழங்கை பெண்கள் சாப்பிடும் பொழுது இரத்த விருத்தி ஆகும். உடல் பலத்தை அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. கருவில் வளரும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும் சக்தி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கிற்கு உண்டு. தண்ணீர் விட்டான் கிழங்கை பொடி செய்து ஒரு தேக்கரண்டி பாலில் கலந்து இரவு நேரங்களில் சாப்பிட்டு வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகும். இந்த தகவல் ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டது. பெண்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த நிவாரணி தண்ணீர் விட்டான் கிழங்கு. பெண்களின் உடல் பலத்தை நன்கு அதிகரிக்கும். மேலும் மற்றொரு மருத்துவம் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உளுந்தங்களி, வெந்தயங்களி. இதுவும் பெண்களின் உடல் பலத்தை நன்கு அதிகரிக்கக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. இந்த உளுந்தங்களி வெந்தயங்களி சாப்பிட்டு வந்தால் உடல் எப்பொழுதும் வலுவோடு இருக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் தண்ணீர் விட்டான் கிழங்கு சாப்பிடும் பொழுது அருகில் உள்ள மருத்துவரை அணுகி ஆலோசனை செய்து கொண்டு சாப்பிடுங்கள். அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.